ஒரு மலிவான அரசியலில் விஜய் பண்றாரு அப்படிங்கிறதான். ஒரு வாரம் பத்து நாள் சரி, ஆதவ அர்ஜுன் சொன்ன மாதிரி கருமாதி முடியட்டும், பதினாறாவது நாள் ஈஸியாக வந்துட்டு போயிருக்கலாம். இதையும் கூட அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். காரணம் என்னன்னா, என்னைய விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஏற்கனவே அந்த வீடியோ காலில் பேசினவங்கள்ட்ட எல்லாமே இதே தான் சொன்னார். பர்மிஷன் கிடைக்கட்டும், நான் வந்து உங்களை பார்க்குறேன்னு சொன்னார். அதுலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம், முட்டாள்தனம் ஒரு பெரிய பொய் அது. என்ன வடிகட்டின பொய் அது. ஏங்க, அவன் சொத்தை காப்பாற்றணும்னு நினைப்பான்லங்க. அது வந்து நாளைக்கு தான் ஒன்று கிடக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா யாருங்க பதில் சொல்லுவா? விஜய் அதுக்கு கேரண்டி கொடுக்கணும்ல. நீங்கள் தலைவர், நீங்கள் தான் நீங்கள் தான் என்ன பண்ணணும்? இல்லை சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லையே. வந்து திங்கக்கிழமை அன்னையோட இருபத்தி ஏழு, கிட்டத்தட்ட ஒரு மாதம், இருபத்தி ஏழாம் தேதி அநேகமாக சென்னைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. பஸ்ஸில் ஒரு மூணு பஸ்ஸில் கிளம்பி கூட்டிகிட்டு போகிறாங்க. நாற்பத்தோரு ஃபேமிலியா முப்பத்தொம்போது ஃபேமிலியான்னு தெரில. ரிஸ்க் எடுக்க முடியலன்னா என்னன்ற.
ம்.
எவ்வளோ பாட்டு பாடின, டான்ஸ் ஆடின, பத்து ரூபான்னா இருபது ரூபான்லாம் பேசுனியே, நீ வந்திருக்கணும்ல. துக்க வீட்டுக்கு கூட வீட்டிலேருந்து வர சொல்லி பார்க்குற ஒரே தலைவன் அகில உலக சூப்பர் ஸ்டார் விஜய் தான்.
<laughs>
காங்கிரஸில் உள்ள சிலர் விரும்புகிறாங்க, தாவேக்காவோட சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
ஓ.
பட் விஜய் எந்த அளவுக்கு அவர், எனக்கு தெரிஞ்சு விஜய் அரசியலுக்கு இருப்பாரானே தெரியாத ஒரு சூழ்நிலையில் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன இந்த கரூர் சம்பவத்தெல்லாம் பார்க்குறப்போ அவரு விஜய் வந்து அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாத நபர். அவர் தன்னை சினிமா தலைவராகவே சினிமா ஸ்டாராகவே நினைச்சிட்டு இருக்காரு. என்ன அரசியல்னா என்னங்கிறதே தெரியல.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம் வணக்கம்.
சார், இந்த கரூர்னுடைய இந்த கூட்ட நெரிசல் மரணம், அதை தொடர்ந்து அந்த நிவாரணம் அறிவித்தாரு. இந்த நிவாரணத்துல எவ்வளவு பெரிய குளறுபடிகள், இதெல்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். பாதிக்கப்பட்ட நபர்களே கூட அவர் சந்திக்கவில்லை. தீபாவளி கூட கடந்துருச்சு. அப்புறம் நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது நம்ம டிஸ்கஷன்ல தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் சொன்னீங்க, அவர் வந்து நிச்சயமா போக சான்ஸே இல்லை, நைன்டி நைன் பர்சன்ட் சான்ஸ் இல்ல, ஒரு பர்சன்ட் தான் சான்ஸ். அவ இவர் வந்து இந்த காவல்துறைக்கு வந்து பிரதமருக்கு நிகரான ஒரு பாதுகாப்பை கேட்கிறாரு அப்படின்னா அவர் பனையூருக்கு வந்து வர வைக்கிறதுக்கு தான் எல்லா பிளானும் பண்றாரு அப்படின்ற மாதிரி நம்ம ETamil News சார்பா நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம். இப்போது சொன்னது வந்து வேத வாக்குங்கிற மாதிரி பனையூருக்கு தான் இப்போ வந்து கரூர்ல பாதிக்கப்பட்டிருந்த விக்டிம்ஸை வந்து இப்போ வர வைக்க போறாராம். இந்த இது மக்கள் எப்படி பார்ப்பாங்க சார்? அவரு நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க, போய் பார்க்கல, அஹ் ரெண்டு பேருக்கு இன்னும் நிவாரணம் சேரல, எப்படி பார்ப்பாங்க மக்கள்?
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மலிவான அரசியலில் விஜய் பண்றாரு அப்படிங்கிறதான் என்னுடைய பெரிய குற்றச்சாட்டு. காரணம் என்னன்னா, ஒரு வாரம் பத்து நாள் சரி, ஆதவ அர்ஜுன் சொன்ன மாதிரி கருமாதி முடியட்டும், பதினாறாவது நாள் ஈஸியாக வந்துட்டு போயிருக்கலாம். அவர் இதையும் கூட அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். காரணம் என்னன்னா, என்னைய விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஏற்கனவே அந்த வீடியோ காலில் பேசினவங்கள்ட்ட எல்லாமே இதே தான் சொன்னார். பர்மிஷன் கிடைக்கட்டும், நான் வந்து உங்களை பார்க்குறேன்னு சொன்னார். அதுலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம், முட்டாள்தனம்ங்கிறத பெரிய பொய் அது. என்ன வடிகட்டின பொய் அது. உங்களுக்கு என்ன பர்மிஷன், நீங்கள் தாராளமாக வரலாம், நாளைக்கு காலைல போய் பார்க்க போகிறேன் சார் சொல்லியிருந்தேன். நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டோம், அந்த நாளைக்கு காலைல நான் போய் பார்க்க போகிறேன் சார் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. இதில் போய் தேவையில்லாமல் நான் வந்து எனக்கு பர்மிஷன் தரலன்னு சொல்லி இப்போ இப்போ என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் கண்டிப்பாக எல்லா வீட்டுக்கும் போக முடியாதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு விஜய்க்கு. காரணம் என்ன, இந்த இந்த அன்கண்ட்ரோல்டு க்ரௌடு இருக்குது. இவரோட தனக்கு பின்னாடி வர்ற அந்த க்ரௌடை வந்து கிண்ணு திருப்பி நம்மளுக்கு ஒரு பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்திடும். துக்க வீட்டுக்கு போனால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வண்டியை உடச்சு விடுவானுங்க, ஏறி குதிச்சு ஏதாவது தேவையில்லாமல் சேதம் பண்ணிடுவானுங்க அப்படிங்கிறது அந்த அளவுக்கு தெரிஞ்சு விஜய்க்கு தெரிஞ்சிச்சு. அதனால தான் என்ன பண்ணாருன்னா, அட்லீஸ்ட் கரூர்லையாவது ஏதாவது கல்யாண மண்டபத்தில் பார்த்துடலாம், அவங்க எல்லாத்தையும் வர சொல்லி பார்த்துடலாம்னு நினைச்சாரு. உண்மையில என்னன்னா, அந்த பர்மிஷன் யாரும் கல்யாண மண்டபத்தில் தரலங்க, அதுதான் உண்மை.
ஓ!
காரணம் என்னன்னா, அதே தான் பிரச்சனை. நீங்க யாருமே கண்ட்ரோலுக்கு பண்ண முடியாத ஒரு கூட்டம் வருது. அந்த கூட்டம் நீங்க யாராவது சொன்ன கேட்கணும், யாராவது கேரண்டி எடுத்துக்க முடியுமா? அதுல மதியழகன் தெளிவாக சொல்லிட்டாப்புல, நான் கேரண்டி எடுக்க முடியாது, ஆனந்த் தான் எடுத்துக்கணும். யாரு? புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் தயாரா இல்லை. ஸோ இப்படி ஒரு சுற்றி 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 வந்தது. அருண்ராஜ் ஐஏஎஸ் வந்து ஐஆர்எஸ் வந்துட்டு போனார். கரூருக்கு வந்து கல்யாண மண்டபம் இதெல்லாம் பார்த்துட்டு போனார். பட் எங்கேயுமே நீங்கள் விஜய் தான் சார் க இதில் வந்து கேரண்டி கொடுத்தாருன்னா நாங்கள் மண்டபம் தரோம். ஏன்னா கண்ணாடியிலேருந்து எல்லாமே இருக்குது, கதவுலேருந்து இருக்குது, எல்லாத்தையும் உடஞ்சி போயிடுச்சுன்னா நாளைக்கு யாரை நாங்கள் கேட்கறது அப்படிங்கிற மனநிலையில் அவங்க இருக்காங்க. இது பெரிய கல்யாண மண்டபம் ரெண்டு தாங்க, திருமண மண்டபம்னா ஓரளவு பெரிய மண்டபம்னா ரெண்டு. அவங்க ரெண்டு பேரும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. விஜய் தரப்புக்கு நாங்கள் தர முடியாதுங்கிறது தான். இதுக்கு வந்து செந்தில் பாலாஜி அப்படி இப்படி நீங்கள் ஒரு காரணம் தேடுவீங்க. ஏங்க அப்போ சொத்தை காப்பாற்றணும்னு நினைப்பாங்கல்லங்க. அது வந்து நாளைக்கு தான் ஒன்று கிடக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா யாருங்க பதில் சொல்லுவா? விஜய் அதுக்கு கேரண்டி கொடுக்கணும்ல. நீங்கள் தலைவர் நீங்கள் தான், நீங்கள் தான் என்ன பண்ணணும்? இல்லை சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லையே. புஸ்ஸி ஆனந்த் வரல, ஆதவ அர்ஜுன் வரல, வரல பார்த்தீங்களா, ரெண்டு பேருமே வரல.
ம்.
ஸோ நீங்கள் எதுவுமே பண்ணாமல் ஒரு ட்ராமா பண்ணிட்டு இப்போ என்ன பண்ண போறீங்க? வந்து திங்கக்கிழமை அன்னையோட இருபத்தி ஏழு, கிட்டத்தட்ட ஒரு மாதம், இருபத்தி ஏழாம் தேதி அநேகமாக சென்னைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. பஸ்ஸில் ஒரு மூணு பஸ்ஸில் கிளம்பி கூட்டிகிட்டு போகிறாங்க. நாற்பத்தோரு ஃபேமிலியா முப்பத்தொம்போது ஃபேமிலியான்னு தெரில.
ம்.
ஏன்னா இந்த ரெண்டு பேர்த்துக்கு இன்னும் நிவாரணம் தரல. ஸோ அவங்கள கூப்பிட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க தமிழுக்கு எதிராக இருக்கிறாங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு மித்த முப்பத்தொம்போது ஃபேமிலியையும் கூட்டிகிட்டு போய் போய் பார்க்க போறார், பேச போறார். இதுவுமே கூட அதான் சொல்றேன், இது ஏங்க இதுக்கு கூட நீ வந்து பிரயாசப்படலைன்னா நீ என்ன தலைவன்? என்ன ஒரு ரிஸ்க் எடுக்க முடியலன்னா என்னன்ற?
ம்.
நீ எவ்வளோ பாட்டு பாடின, டான்ஸ் ஆடின, பத்து ரூபான்னா இருபது ரூபான்லாம் பேசுனியே, நீ வந்திருக்கணும்ல. துக்க வீட்டுக்கு கூட வீட்டுலேருந்து வர சொல்லி பார்க்குற ஒரே தலைவன் அகில உலக சூப்பர் ஸ்டார் விஜய் தான்.
<laughs>
பாருங்களேன், உண்மையில எந்த வீட்லையுமே எங்கேயுமே நடந்திருக்காதுங்க இது. நீங்க நல்லா பாருங்க, தமிழக அரசியல்ல எந்த அரசியலையும் இப்படிலாம் இருந்திருக்காது. இத்தனைக்கு உன்னுடைய நிகழ்ச்சிக்காக வந்து சொத்து போன நாற்பத்தோரு ஃபேமிலி, வேற ஒன்றும் இல்லை. இல்லை அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஆக்சிடென்ட்டுங்க, வெள்ளத்தில் அடிச்சு போயிட்டு போயிட்டாங்க, நிலச்சரிவில் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க. உனக்காக வந்து உனக்காக காத்திருந்து உனக்காக பார்க்கறதுக்காக நின்றுக்கிட்டு இருந்தவங்க நாற்பத்தோரு குடும்பங்களை கூட நீ வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நீங்க அப்படி என்ன, நீங்க எவ்வளவு பெரிய என்ன ஆயிடும் அப்படியே? அப்ப நீ கண்ட்ரோல் பண்ணலன்னா நீ என்ன பண்ணணும்? நீனு புஸ்ஸி ஆனந்த்லையும் ஆதவ அர்ஜுனையும் எப்பா நீங்க தான் ரிஸ்க்கு, நான் எல்லா வீடையும் போய் அவனை எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு நான் போகணும்னு சொல்லி நீ போயிட்டு வந்துருக்கணுமா இல்லையா?
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல தொடர்ந்து இருப்பாராங்கிறதே ஒரு சந்தேகமா இருக்கே ஹக்கீம்.
இவருக்கே இந்த ப- பாதிக்கப்பட்ட விக்டிமுக்கு வீட்டுக்கு போய் சந்திச்சு நம்ம ஆறுதல் கூறணுங்கிற மனம் இல்லாத போல தானே தெரியுது. அவரு அப்படி அப்படி மனம் இருந்திருந்தாருன்னா அவர் கரூரை தாண்டி இருக்க மாட்டார்ல அன்னைக்கே.
நூறு நூறு சதவீதங்க. நீங்க கண்டிப்பா கண் எந்த எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பத்து நாளுக்குள்ள வந்திருப்பாங்க.
ம்.
எவ்வளோ பெரிய வருத்தமா இருக்கலாம், எவ்வளோ பிரச்சனையா இருக்கட்டும், வரலாம். பயம் உனக்கு. இப்படி ஒரு பயத்தோட ஒரு தலைவனை வச்சுக்கிட்டு இங்க கூட இருக்கிற கூட்டம் வந்து இப்படி வச்சுக்கிட்டு நாளைக்கு பாவம் மதியழகன் வீட்டை விட்டு வெளியே வரலையாங்க. கரூர்ல ஜெயிலுக்கு போனாரு, ஜெயிலேருந்து நேராக கிளம்பி போய் விஜய் போய் பார்த்துட்டு வந்தாரு.
பனையூர்.
அதோட சரி. கரூர்ல அவர் வீட்டை விட்டு வெளியே வர்றதில்லை அவரு.
ஓ.
மனசுக்குள்ள பயம் உங்களுக்கு. நீங்க நடந்தது என்னன்னு உனக்கு தெரியும்ல, விஜய்க்கு தெரியும், ஆதவ அர்ஜுனுக்கு தெரியும், புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியும். சதி விதின்னு நீங்க ஆயிரத்தி எட்டு காரணத்தை சொல்லலாம். உண்மையிலேயே நடந்தது என்னங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க எடுத்த ட்ரோன்ல பார்த்துருப்பீங்க, உங்க கேமரால நடந்த பதிவு எல்லாத்தையும் நீங்க வாங்கி போட்டு பார்த்துருப்பீங்களா? விஜய் கண்டிப்பா போட்டு பார்த்துருப்பாரு. உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரியும். அப்போ உனக்கு உட் உள்ளுணர்வு, குற்ற உணர்வு உன்னால வர முடியல, அதுதான் உண்மை. இதுக்கு காரணம் தேடாத செந்தில் பாலாஜி, தமிழக அரசு, காவல்துறை, நீ ஏன் போய் சொல்ற? உனக்கு மனசுல வலிக்குது, சேச்சா நடந்தது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உன் மனசுக்குள்ள அந்த உறுத்தல் தான் நீ வராம இருக்கிறது. மற்றபடி வேற எந்த காரணமும் கிடையாதுங்க. ஏங்க நீ சுனாமிக்கு வந்து இப்போ டைம்ல பாத்தீங்கன்னா சுனாமி இறந்தது கூட பில் கிளின்டன் வந்துட்டு போனாருங்க. அமெரிக்காவுடைய அது அவர் வந்துட்டு போனாரு, பாதிக்கப்பட்டதை வந்து பார்த்துட்டு போனாரு, நாகப்பட்டினம் வந்தாரு, கீச்சாங்குப்பம் வந்துட்டு போனாரு.
டூ தௌசண்ட் ஃபோர்ல ஓ! ஓ!
என்னென்னமோ நடந்துச்சு, எவ்வளவு எவ்வளவு விஷயங்களா நடந்துச்சு.
நீ வந்து நீ உன்னுடைய தோல்வியை ஒத்துக்கல, நீ உண்மையிலேயே வந்துருக்கணும். என்னன்னா என் மேலே தவறு, சதிங்கிறதெல்லாம் நான் அப்புறம் பேசுகிறேன், பட் இந்த சம்பவத்தை பொறுத்து நான் விபத்தாக பார்க்குறேன், ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன், நான் உடனே எல்லாத்தையும் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். அதானே நியாயம். நீ சதியா விதியா மதியாங்கிறத நீ வந்து அப்புறம் சிபிஐ என்கொயரி வந்துருச்சு, எஸ்ஐடி பார்க்க போகுது, எல்லாத்துக்கும் இருக்கு, உனக்கு தேவையான ஆதாரங்களை நீ கொடுக்க போற, இல்லைன்னா நீ வந்து அப்பீல் பண்ண போற, உனக்கு தான் நீ எங்கேனாலும் போகலாம் வரலாம், உனக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் நீ போகலாம். இந்த எவிடன்ஸ்லாம் இருக்குங்க, அதை எடுத்துக்கவே இல்லை எஸ்ஐடி, இல்லை சிபிஐ எடுத்துக்கவே இல்லை, இதை பாருங்க, இந்த எவிடன்ஸ்லாம் பாருங்க, இல்லை உனக்கு வேண்டிய மீடியாக்களுக்கு கொடுக்கலாம், அதை இந்த பாருங்க, இந்த இதெல்லாம் இருக்கு, அங்கே நடந்திருக்கு, அங்கே பாருங்க, அங்கே ரெண்டு பேர் கத்தியால குத்துறாங்க பாருங்க, இங்கே பாருங்க ரெண்டு பேரும் கழுத்தை அறுக்குறாங்க பாருங்க, நீ சொல்லியிருக்கலாம். எதுவுமே உனக்கு இல்லையே, உனக்கே நல்லா தெரியுது. ஸோ உனக்கு கரூர்ல காலடி வைக்கிறதுக்கு உனக்கு உறுத்தல், அதுதான் மேட்ரு. ஏன் டிராமா போடுற? டிராமா போடாத, இதுக்கு காரணம் தேடாத. இப்ப என்ன சொல்றீங்க, கல்யாண மண்டபம் தர்றதுக்கு செந்தில் பாலாஜி தான் விட மாட்டேங்கிறாருன்னு சொல்ற.
ம். சோ இதுக்கும் இதுக்கும் அவரோட அவர தான் வந்து காரணமா சொல்றாங்க.
லூசுத்தனமா இல்ல, அசிங்கமா இல்ல? ஆஹ் அதுக்கு தான் நான் சொல்றேன். நீ எதுக்கு ஏன் அதிமுக இல்லையாங்க?
ம்.
உனக்கு வேண்டிய ஆட்கள் கட்சி தான் அதிமுக இருக்கு, பிஜேபி இருக்கு, உனக்கு இசட் பிளஸ்ங்கிறாங்க, ஒய் பாதுகாப்புங்கிறாங்க. நீ உனக்கு என்ன பயன்றனா? ஒய் பாதுகாப்போட தான் நீ வரப்போற, உனக்கு என்ன பயம்? அடிச்சு விடுவாங்களா உன்னைய? அண்ணாமலை அந்த விஷயத்துல பாராட்டணும். என்னங்க இது கரூர்ல அப்படி என்ன நடந்துட போகுது, என்ன தப்பு நடந்துட போகுது? அங்கே க கரூர்ல இருக்கிறவங்களும் நல்ல மக்கள் தான், தாராளமாக விஜய் வரலான்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதனால உன்னுடைய அரசியலுக்கு காரணத்தை தேடிட்டு இருக்கிற. பட் இதெல்லாம் பார்க்கிற போது விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வேற வழி இல்லாம நிப்பாருன்னு நினைக்கிறேன். தேர்தல் தோல்விக்கு அப்புறம்
ஆனா அவரு நிக்க மாட்டாருன்றாங்க. இப்ப பிரசாந்த் கிஷோர் எப்படி கடைசியில பின்வாங்குனாரோ, அவரு நிக்க மாட்டாரு. சக ச சகாக்கள வந்து நிக்க வைப்பாரு அப்படின்ற மாரி சொல்றாங்க.
எல்லாருக்கும் அது நூறு சதவீதம். இப்படி ஒரு சூழ்நிலையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் முப்பத்தி கிட்டத்தட்ட நாற்பது மாவட்டங்கள் வந்துருச்சு. நாற்பதுல பார்த்தீங்கன்னா ஆறு தான் பார்த்துருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு முப்பத்தொம்போது மாவட்டங்கள்ல வச்சுங்களேன், இன்னும் முப்பத்தி மூணு மாவட்டங்கள் போனவர். டேட் இல்லை, எப்படி போக போறாரு? நவம்பர் முடிஞ்சிருச்சு, ஜி நவம்பர் அக்டோபர் முடிஞ்சிருச்சு, நவம்பர் டிசம்பர் பொங்கல் வரைக்கும் தான். இது சனிக்கிழமை பார்ட்டி வேற. நீனு நீ எங்கே போக போற, எத்தனை நாளைக்கு போக போற, எங்கெங்க போக போற? அப்படி பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது சனிக்கிழமை தாங்க வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்கப்புறம் போய் ஆகணும்ல.
ம்.
அதனால ஒரு விஜய் வந்துங்க ஒரு ஆன்லைன் அரசியல்வாதிங்க, அவ்வளோதாங்க.
சோ இதன் மூலியமா அவர் வந்து வொர்க் ஃப்ரம் ஹோம் உடைய அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையில நிரூபிச்சிட்டாருன்றீங்க.
முப்பத்தி ஆமா, ஒரு என்ன காரணம், என்ன விதின்னா இதுல தெரியும் இல்லை. நூறு சதவீதம். இன்னொரு விஷயம், இவரை நம்பிட்டு இருந்தா எல்லாத்துக்கும் அவ்வளோதாங்க.
ம்.
சரிங்க, மதியழகன் இருக்காரு, இவரை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு நாளைக்கு அங்க இருக்கிற எப்படி அவர் அரசியல் பண்ணுவாங்களா?
ம்.
ம்.
சின்ன ஒரு சம்பவத்துக்கே நீங்கள் விட்டுட்டு ஓடி போயிட்டீங்க. நான் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, மாவட்ட செயலாளர் தான் அவர் தான் அரெஸ்ட் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொன்ன நீனு யார் புஸ்ஸி ஆனந்த சொல்கிறேன். இப்போ இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்துச்சுன்னா என் கையை காட்டி விட்டு நீங்கள் ஓடிடுவீங்கல்ல. அதனால தான் கல்யாண மண்டபத்துக்காரன் என்ன சொல்கிறான், இல்லை இல்லைங்க விஜய் கேரண்டி கொடுத்தாருன்னா நான் தர்றேன், எனக்கு பேச சொல்லுங்க. இப்போ அதான் சொல்கிறாங்க கேம். அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு மண்டபத்துலேயும் தெளிவாக சொல்கிறாங்க, விஜய் சொல்லட்டுங்க, நான் வேற யாரையும் நம்புற மாதிரி இல்லை, அவர் சொன்னாரோ நாங்கள் தரோன்றோம். அவங்க த விஜய் பேசுவாரா? மாட்டார்.
ம்.
இது நீங்களே ஒரு க ஒரு காரணத்தை தேடி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிட்டு ஏங்க ஒரு வாரத்துக்குள்ளே வந்தீங்கன்னா கூட நீங்கள் சொல்லலாம், ஒரு ரிஸ்க்கு பயம் சொல்லிட்டு இருக்கலாம். ஏதாவது யாராவது ஒருத்தன் செருப்பு விட்டாங்க விடுவான், நான் தண்ணி கூட தரலடா எங்களுக்கு, நீங்கள் கூட்ட நெரிசல் விட்டுட்டு ஓடி போயிட்டீங்களான்னு சொன்னா அப்போ அந்த கோபத்தில் கூட ஏதாவது பயந்துக்கிட்டு வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக விஜய்க்கு தெரியும் நடந்த சம்பவம் என்ன. அந்த நாற்பத்தோரு ஃபேமிலியில் திருப்பி இங்கே வந்தால் இங்கே ஒருத்தர் இல்லை ஒருத்தர் சொந்தக்காரன் கண்டிப்பாக ஏதாவது பேசுவான், உன்னோட இமேஜ் பாதிக்கப்பட்டுருவான். இதெல்லாம் நீ கணக்கில் வச்சுக்கிட்டு நீ வேற ஏதாவது காரணத்தை தேடுற. செந்தில் பாலாஜிங்கிற, போலீஸுங்கிற, கவர்மெண்ட் எனக்கு பர்மிஷன் தரல, கலெக்டர் பர்மிஷன் தரலன்னு பொய் ஏன் சொல்ற? நீ வந்தீன்னா உனக்கு கண்டிப்பாக கேள்வி கேட்பான்.
ம்.
அப்புறமா சொல்லிச்சுல்ல, சாவு அடிச்சுட்டு நீ படம் ஓடி போய் உங்கள் வீட்டில் போய் உங்கள் மெட்ராஸுக்கு போய் ஓடி போய் உட்காந்துக்கிட்டியே நீ, வரட்டும் நான் பேசிக்கிறேன்னு தான் கேட்டுச்சு. ஒரு அம்மா கேட்டுச்சு, கோவத்தில் பேசிச்சு. இந்த மாதிரி ஆள் கேட்பான், எதுக்கு நீ வந்தேன்னு கேட்பான்ல.
ம்.
ஒரு மாதம் கழிச்சு நீ எதுக்கு வர்ற? பணத்தை தாராளம் தைரியமாக யாரையாவது மூலியமாக கொடுக்க உனக்கு வக்கு இல்லை, பயந்துக்கிட்டு பேங்க்ல போடுற, இதுல எந்த ஒரு அரசியல் இது?
ஓகே.
அதனால எனக்கு தெரிந்து இதையும் வைத்து அரசியல் பார்க்க ட்ரை பண்றாரு விஜய். இது எடுபடாது. ஏங்க ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிராமத்தில் ஒரு சாவுன்னு போனீங்கன்னா எந்த கட்சியாக இருக்கட்டும், என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், கொலை கொலை கொலையே நடக்குங்க. திமுக காரன் அண்ணா திமுக வெட்டி கொன்ன கொன்னா கூட அண்ணா திமுக காரன் சில பேர் வந்து சாவுக்கு வந்துட்டு போவான்.
ம். ம்.
அவன் தானே செஞ்சான், எனக்கு என்ன சம்மந்தம் இல்லை மாப்பிள்ள, நான் வந்துட்டு போவேன். இதுதான் வழக்கம். இந்த சாவு நாற்பத்தோரு சாவு, நாற்பத்தோரு குடும்ப சாவுக்கு எல்லா கட்சிக்காரனும் போனால் தவெகவை தவிர என்ன குடும்பம் அது?
இ- இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி சற்று ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை அதனுடைய தலைவர்கள் வந்து பேசக்கூடியதை பார்க்கிறோம். மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கூட விட்டிருக்கிறாரு. எங்களுக்கு உரிய இடம் வந்து நிச்சயமா கொடுத்தே ஆகணும் இந்த வாட்டி, அப்படி இல்லாட்டி எங்களுடைய பங்களிப்புங்கிறது என்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத நாங்க வந்து உணர்த்துவோம். முன்னாள் முதல்வர் ஆயிடுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டிருக்கிறாரு விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் அவர்கள். அதே போல செல்வ பெருந்தகை அவர்களும் இந்த கூட்டணி தொடருமா இல்லையா என்கிற கேள்விக்கு வந்து டெல்லி தலைமை முடிவெடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. துணியே கொஞ்சம் மாறுது காங்கிரஸ் கட்சிக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒரு காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு லாபி தாவேகாவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாகவும் சொல்றாங்க தகவல். உண்மையிலேயே அப்படிதானா? காங்கிரஸ் வந்து இப்போ தாவேகாவை ஒரு ஆப்ஷனா வந்து நாடுறாங்களா?
இல்லை, நம்ம ஏற்கனவே இது சம்மந்தமாக பேசணும். காங்கிரஸில் ஒரு தரப்பினர் தாவேக்காவோட போகணும்னு நினைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, சீட்டு தனக்கு வேண்டியவங்க, தனக்கு ஆட்கள் எல்லாம் ஒன்று ரைட்டு. நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்க, செலவு யார் பண்ண போறா? ஏன் அது செல்வ பெருந்தகைன்னு சொன்னப்போ ஒரு விஷயத்தை பார்க்கணும். செல்வ செல்வ பெருந்தகை செம்பரம்பாக்கம் ஏரி திறப்பு சம்பந்தமான ஒரு விஷயம், ஒரு காணொலியில அவர் நடந்துக்கிற முறையே வந்து ரொம்ப சங்கடமாக தான் இருந்தது. ஏன் மேட்டூர் அணையாங்க திறக்கிறதுக்கு டேட்டை குறிச்சிட்டு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி திறப்புக்கு உங்களை கூப்பிடலன்னா பரவாயில்ல. செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணி மூறி கிட்டத்தட்ட அதிகமாயிட்டே போகுது, உடனே திறந்து விடணும்னு கட்டாயம். இல்லை வேற யாராவது திமுக அமைச்சர்கள் வந்துட்டு உங்களுக்கு சொல்லலைன்னா பரவாயில்ல, கூப்பிட்டு மேலே இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருப்பாங்க, எப்பா டேம் அதிகமாகிட்டே ஃபுல்லாகிட்டே இருக்குது, டக்குன்னு திறந்து விடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க, திறந்துருப்பாங்க. புரியுதுங்களா? யாரோ ஒரு அதிகாரிகிட்ட போய் தாறுமாறாக பேசுகிறாரு செல்வ பெருந்தகை. ஒரு யார் மேலே உள்ள கோபத்தில் பேசுகிறாரா என்னன்னு, அதை ஒரு ஜாதி ரீதியாக பேசுகிற ஒரு வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
ஆமா.
அது ஏ ஏப்பா எங்களை தொட தொடக்கூடாதா, நாங்கள் தொடக்கூடாதா, நாங்கள் அப்படி இப்படின்லாம் பேசுகிறாரு.
நான் ஒரு தலித் என்பதனால வந்து நான் இதுல வந்து புறக்கணிக்கப்படுறேன் அப்படின்ற மாதிரி தொடக்கூடாதா?
யாருமே அப்படி நினைக்கலையே.
இல்ல யாரு வந்து அந்த மாதிரி தீண்டாமையோட பார்வையில பார்த்தாங்க அவர?
எப்படிங்க நடக்குமாங்க? அப்படி நடந்திருக்குமா சொல்லுங்க நீங்க?
இல்ல அந்நேர இந்நேரத்துக்கு அப்ப ஆர்டி பிசிஆர் கேஸ்ல தூக்கி பிடிச்சு உள்ள தூக்கி போட்டுருக்கலாமே உள்ள.
என்ன கணக்குல போய் ஏ இல்லை, அதுல என்ன ஒரு வார்த்தைன்னா, அது மேல இருக்கிற ஒருத்தன் அப்படி இப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றார். அவர் அமைச்சர்களை சொல்றாரா, அதிகாரிகளை சொல்றாரா, பொதுப்பணியில் ஒருத்தன் உட்கார்ந்துருக்கிறான் அப்படிங்கிறார்.
ஓ!
இதெல்லாமே வந்து நாகரிகம் இல்லைல்ல கூட்டணியில.
ஓ! ம்ஹ்ம்.
நீங்க உங்களுக்கு ஏதோ ஒரு வருத்தமா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம். ஸோ அதனால நீங்க வந்து சொன்ன மாதிரி நம்ம ஏற்கனவே இதை பத்தி சொன்னோம். பிரியங்கா காந்தியிடம் TVK Vijay சம்பந்தமா சில பேர் பேசியிருக்கிறார்கள். குறிப்பா கே சி வேணுகோபால் சொல்லியிருக்கிறார், நம்ம இங்கே அவர் சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம கேரளாவிலையும் பயன்படுத்திக்கலாம், பாண்டிச்சேரியிலையும் பயன்படுத்திக்கலாம், தமிழ்நாட்டில் மட்டும் அவருக்கு கீழே இருந்துக்கலாம், மற்றபடி காங்கிரஸுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும்லாம் சொல்லி ஒரு ஆசை வார்த்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதில் வந்து மாணிக் தாக்கூர் இருக்காரு, ஜோதிமணி இருக்காங்க, கார்த்தி சிதம்பரம், இப்படி ஒரு டீமே இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு பேக்ரவுண்டில் அப்படின்னு நம்ம சொன்னோம். நம்ம அதோடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம் நான் பார்க்குறேன்.
ம்ஹ்ம்.
ஐக்கியம் இதில் இது காரணம் என்னன்னா, காங்கிரஸுக்கு இப்போ தேவையான சீட்டு தான் தாராளமாக கொடுக்குது. நீங்கள் ரைட்டு, யாரு பணம் கொடுப்பா? தேர்தல் போது விஜய் கொடுப்பாரா? உங்களுக்கு ஒரு எண்பது சீட்டு இல்லை நூறு சீட்டை கொடுத்துட்டு அந்த நூறு சீட்டுக்கு செலவுக்கான விஷயம் பணத்தை கொடுத்துட்டு வராரு. கட்டமைப்பு இருக்குதா? என்ன இருக்கு?
ஃபர்ஸ்ட் எலெக்ஷனுங்க உங்களுக்கு. இல்லை காங்கிரஸுக்காவது எல்லா ஊர்லேயும் கட்டமைப்பு இருக்கா உங்களுக்கு? ஏன்னா அதிகபட்சம் பார்த்தி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு தொகுதியில் வேணால் அந்த சவுத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரி ஏரியாக்களில் தாண்டி மற்ற இடத்துல நிறைய இடத்துல காங்கிரஸுக்கும் கட்டமைப்பு பெருசாக இல்லையே. ஹக்கீம், பூத் கமிட்டி இல்லையே. அவங்க எல்லாம் திமுக அண்ணா திமுக முதுகுலேயே சவாரி ஏறி பழகிட்டாங்களே. இவங்களை நம்பி தவெக என்ன பண்ண போகுது? அதுக்கு தவெக தனியாக நின்று போயிடலாமே. ஆனால் காங்கிரஸில் உள்ள சிலர் விரும்புகிறாங்க தாவேக்காவோட சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
ஓ!
பட் விஜய் எந்த அளவுக்கு அவர் எனக்கு தெரிஞ்சு விஜய் அரசியலுக்கு இருப்பாரானே தெரியாத ஒரு சூழ்நிலையில ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன இந்த கரூர் சம்பவத்தெல்லாம் பார்க்குறப்போ அவரு விஜய் வந்து அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாத நபர். அவர் தன்னை சினிமா தலைவராகவே சினிமா ஸ்டாராகவே நினைச்சிட்டு இருக்காரு. என்ன அரசியல்னா என்னங்கிறதே தெரியல. உடனே ஒரு பெரிய கமிட்டியை போட்டு அன்னைக்கு சாயங்காலம் நைட்டு சம்பவம் நடந்த உடனே அடுத்த ஒன் ஹவரில் அறிக்கை கொடுத்துருக்கணும். நான் தொடர்ந்து அங்கே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையினால இந்த பத்து பேர் சொந்த கமிட்டி, இந்த மாவட்ட தலைவர்கள் புஸ்ஸி ஆனந்த் தலைமையிலையோ இல்லை ஆதவர்ஜன் தலைமையிலையோ உள்ள இந்த கமிட்டி நிவாரணத்துக்காக நான் இங்கே நியமிச்சிருக்கேன். அவங்க எல்லாம் பார்க்குறாங்க. ரைட்டு, இவ்வளோ பண்ணுறீங்க, நாற்பத்தோரு பேர் ஃபேமிலியை செத்து போச்சு, நூற்றி இருபது பேர் காயமானாங்களே, அது என்ன கணக்கு?
ம்.
அது யார் என்ன செய்ய போறீங்க? கவர்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்தாங்க, ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாங்க. லேசான காயங்களுக்கு ஐம்பதாயிரம், கொஞ்சம் பலத்த காயம் அடைந்தவங்களுக்கு ஒரு லட்சம் கொடுத்துச்சு. அது இல்லாமல் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு கவர்மெண்ட் பண்ணுச்சு. நீங்கள் என்ன பண்ணீங்க விஜய்? நீங்கள் ஒரு நாற்பத்தோரு ஃபேமிலியை மட்டும் நீங்கள் பனையூருக்கு கூப்பிடுறீங்கன்னு சொல்கிறீங்களே, இப்போ காயமடைந்தவர்களை பார்க்கறது கூட ஆள் இல்லையே. உங்கள் நிகழ்ச்சிக்கு போய் தானே அவங்க காயமானாங்க. இன்னும் பார்த்தா இடுப்பில் அடி அடிப்பட்ட கிட்டத்தட்ட பதிமூணு பேர் என்னமோ நடக்க முடியாத சூழ்நிலை இருக்காங்க. அப்போ என்ன கணக்கு? உங்கள்கிட்ட இதெல்லாம் சொல்கிறாங்களா? இல்லை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதனால எதுவுமே ஒரு திட்டமிட்டாத ஒரு சூழ்நிலை, எதுவுமே ஏனா தானா எடுத்த கவுழ்ந்தோன்னு தான் விஜய்கிட்ட ஓடிட்டு இருக்கு, தாவேக்கில் ஓடிட்டு இருக்கு. இதை நம்பி இவங்க காங்கிரஸ் வரப்போதா இல்லையா? ஏன்னா ஒரு தரப்பு ரொம்ப ஆசைப்படுது தாவேக்காவை வச்சுக்கணும்னு நினைக்குது. காரணம் திமுகட்ட பெருசாக எடுபட முடியலங்க. முதல் மாதிரி காங்கிரஸ் வந்து திமுகட்ட காரியம் சாதிக்க முடியல.
முதல்ல மிரட்டி வாங்குவாங்க சீட்டு.
சும்மா ஆ ஆயிரம் ஓட்டுக்குள்ள கிட்டத்தட்ட எவ்வளோ ஜெயிச்சாரு மாணிக் தாக்கூர் விஜய பிரபாகரன்ட்ட.
நாலாயிரம் ஓட்டுல தான் ஜெயிச்சாரு. நாலாயிரம் ஓட்டுல தான் ஜெயிச்சாரு. அதுவும் இப்ப வழக்கு இருக்கு.
ஆ திக்கி திணறி திக்கி திணறி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்த நீங்க
அதிலயும் வழக்கு இருக்கு. அதிலயும் இத ரீகவுண்ட் பண்ணணும் அப்படின்ற வழக்கு இருக்கு.
இல்லை, அதுதான் சொல்றேன். நீங்க நின்னீங்க, நீங்க என்ன செல்வாக்கு உங்களுக்கு மாணிக் தாக்கூர்? டெல்லியில அரசியல் பண்ணிட்டு நீங்க திடீர் திடீர்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா விருதுநகர்ல வந்து எதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன இருக்குது? பார்க்கட்டும். உண்மையிலேயே அப்படி நடந்துச்சுன்னா திமுக தாராளமா என்ன பண்ணும், கழட்டி விட்டு பார்க்கும்.
ம்.
ராகுல் இன்னும் முடிவு பண்ணல.
பிரியங்காட்ட மட்டும் பேசியிருக்காங்க, ராகுல் இந்த இதை பற்றி சொல்லலைன்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
எந்த அளவுக்கு முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் காங்கிரஸில் ஒரு தரப்புக்கு ஆசை எப்பவுமே ஒரு ஒரு என்ன பொழுதுனைக்கும் முடியா இருந்தால் ஒரு சோறு வரும்ல. திமுக திமுகன்னு சொல்கிறாங்க, ரைட்டு பரவாயில்ல, உங்களுக்கு தவெக சூப்பராக இருக்குன்னா பண்ணுங்க, ஜெயிச்சிங்கன்னா சந்தோஷம் தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது தேர்தல் இருக்கு, அப்போ உங்களுக்கு திமுக தேவைப்படும். என்ன லம்பா ஒரு பத்து சீட்டு உங்களுக்கு கா தாராளமாக கொடுக்குது, அப்படியே அழுது உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பண்ண போறீங்கன்னு தெரியலல்ல. அதனால திமுகவுக்கு ஒரு நஷ்டம் கிடையாது.
ம்.
சட்டமன்ற தேர்தலில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எஃபர்ட் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே.
என்ன நினைக்கிறாங்க, இந்த மைனாரிட்டி வாக்குகள் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவங்க நினைக்கிறாங்க. விஜய் அண்டு காங்கிரஸ் சேர்ந்தால் மைனாரிட்டி வாக்கு பெரிய லம்சமாக கிடைச்சிட்டு இருந்துச்சு திமுகவுக்கு, அது குறையும். இது பிஜேபியை சப்போர்ட் பண்ண நீங்கள் கிட்டத்தட்ட பிஜேபியோட எண்ணத்துல தான் காங்கிரஸ்ல உள்ள தலைவர்கள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.